ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் வச்சு ஒரு காரக்குழம்பு தாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது சாதத்துக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண்கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஹீட் ஆனவுடனே கடுகு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வெந்தயம் யூஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்ச உடனே பூண்டு பல் ஒரு 10 போட்டுக்கலாம். எண்ணெயிலே பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. அடுத்ததாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மீடியம் சைஸ் தக்காளி 2 யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே கல்லுப்பும் போட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக புளி நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காவை இந்த மாதிரி 4ஆக பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் முருங்கைக்காவை நான் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் நான் சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். மல்லித்தூள் ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு குழம்பு. இப்போது பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் பாதிக்கு மேலே சுண்டிருச்சுங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளி கூட நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் கலந்து நான் வச்சுருக்கேன். இப்போது இதை மறுபடியும் நம்ம கொதிக்க வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணோம்னா நமக்கு சூப்பரான எண்ணெய் மிதக்க மிதக்க நமக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடிங்க. தேங்காய் வேணுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணலை. ட்ரை பண்ணி பாருங்கள்.